திருச்சிற்றம்பலம். அரிசனி என்பற்கடியனேனுடையப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கணியப் புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்தமைச் சுடரே திரை பராவண்ணம் அமுதத்தெண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. சைவத்தின்மே சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமில்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர்த்துணையே. கல்லார் நிழல் மலை வில்லார் அருளிய பொல்லார் இணை மலர் நல்லார் புனைவரே. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சைவ பாட வகுப்பிலே நின்று சைவ சித்தாந்த செந்நெறியை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி அடிநாயேனை செந்நெறி ஆற்றுப்படுத்திய அருகுருநாதருடைய திருவடிகளையும் ஆசிரிய பெருமக்களுடைய திருவடிகளையும் இந்த இனிய நேரத்தில் மனமொழி மெய்களாலே வணங்கி வருகின்றிருக்கின்ற அடியார்களுடைய திருவடிகளுக்கு பணிவான வணக்கங்களை உரித்தாக்கி கொண்டு நாம் சைவ பாட வகுப்பில் சிவஞான போதம் என்று சொல்லப்பெறுகிற ஞான நூலினை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகுப்பினுடைய தொடர்ச்சியில் கடந்த வகுப்பில் இரண்டாம் நூற்பாவை சிந்தித்து நிறைவு செய்து மூன்றாம் நூற்பாவை பற்றி சொல்லியிருக்கிறோம். அதனுடைய கருத்துக்களை அதிகரணங்களாக கூறுகளாக நின்று நாம் காண வேண்டும். இந்த முதல் இரண்டு நூற்பாவில் முதல் நூற்பாவில் இறைவன் என்று சொல்லப்பெறுகிற ஒருவன் இந்த உலகத்துக்கு வேண்டும். எதன் காரணமாக என்று சொன்னால், கண்ணால் காணப்படுகின்ற இந்த உலகம் அவய பகுப்பு உடையதாக தோன்றி நின்று அழிவதாக இருப்பதனால், தோன்றி நின்று அழிகிற பொருள்கள் அறிவற்ற பொருளாக இருப்பதனால் அவை தானாக தோன்றி தானா நின்று தானாக ஒடுங்காது. அவ்வாறு அவற்றை செய்வதற்கு ஒருவன் வேண்டும். அந்த ஒருவன் யாராக இருக்கும் என்று சொல்லும் பொழுது, இது போன்ற தோற்றக்கேடுகளுக்கு உட்படாதிருக்கிறவன் எவனோ அவனே அவற்றை செய்ய முடியும். தானே தோன்றுவதற்கு தனக்கு ஒரு தலைவன் ஒருவன் இருக்குமானால் அவனால் இந்த வேலையை செய்ய இயலாது. எனவே அந்தம் ஆதி இல்லாது இருக்கக்கூடிய ஒருவனே இந்த உலகத்துக்கு அந்தமாகவும் ஆதியாகவும் இருப்பான் என்பதுதான் முதல் நூற்பாவில் கருத்தாக அமையப்பெற்றது. இரண்டாம் நூற்பாவில் பாசம் என்று சொல்லப்பெறுகிற பொருள்கள் உண்டு என்பது இரண்டாம் நூற்பாவின் கருத்து. அதில் பாசம் உண்டு என்று சொல்லும் பொழுது இறைவனாகிய அந்த முதல்வன் உலகத்தோடும் உயிர்களோடும், ஏன்னா உலகம் அறிவற்றது, உயிர்கள் அறிவுடையன, இந்த இரண்டு பொருளோடும் அவன் எப்படி கலந்திருக்கிறான் என்றால் ஒன்றாய், உடனாய், வேறாய், இப்படி மூன்று வகையாகவும் கலந்து நிற்கிறான். அப்படிப்பட்ட அந்த முதல்வன் இவ்வாறு அத்துவித தொடர்பில் கலந்து நிற்கக்கூடிய இறைவன் அவனுடைய ஆணை வழிதான் உயிர்களுக்கு இரு வினைகள் செய்வதும் அது ஊட்டப்படுவதும் அவன் ஆணை வழியே என்பதும், அப்படிப்பட்ட அந்த உயிர்கள் போக்குவரவுக்கு உரியதாக உட்படுகின்றன என்பதும், இவற்றையெல்லாம் செய்வது அவன் தன் சிற்சக்தியை கொண்டு செய்கின்றான். அந்த சிற்சக்தியை விட்டு பிரிவின்றி நிற்பவன். எனவே ஆணையின் நீக்கமர நிற்குமன்றே. இங்கு ஆணை என்பது சிற்சக்தி என போற்றப்பெற்றது. இது இரண்டாம் நூற்பா. இனி மூன்றாம் நூற்பாவில் உயிர் உண்டு என்று சொல்லணும். இந்த உயிர் என்கிற பொருள் எது அப்படின்னு ஆராய்ச்சியை மேற்கொள்ளுகிறவர்கள் உடம்பே உயிர் என்று சொல்பவர்கள் உண்டு, ஒன்றும் இல்லை என்பதே உயிர் என்று கருதுபவர்கள் உண்டு, அதுக்கப்புறம் ஐந்து புலனே உயிர் என்று சொல்பவர்கள் உண்டு, சூக்கும தேகமே உயிர் என்று சொல்பவர்கள் உண்டு. அது மட்டுமல்ல, பிராணன் என்று சொல்லக்கூடிய உயிர்காற்றே உயிர் என்று சொல்பவர்களும் உண்டு, பிரம்மமே உயிர் என்று சொல்பவர்களும் உண்டு. இப்படி ஆறு வகையாக சொன்ன பிறகு ஏழாவதாக சொன்னார்கள், எல்லாம் கலந்த சமூகமே உயிர் என்று சொன்னார்கள். இந்த ஏழு வகையான கருத்தும் பிழை. அப்போ இந்த ஏழும் அல்லாது உயிர் என்ற ஒரு பொருள் ஒன்று உண்டு என்பதுதான் இந்த மூன்றாம் நூற்பாவில் மெய்கண்ட தேவநாயனார் நிறுவனம் செய்கிறார் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே இப்போ மூன்றாம் நூற்பாவினுடைய பாட்டு, அதுக்கான என்ன செய்தி, என்ன சொல்ல வருகிறது, உங்களுடைய புத்தகத்தில் பக்கம் ஐம்பத்தி ஆறு. உளது இலது என்றலின் எனது உடல் என்றலின் ஐம்புலன் ஒடுக்கம் அறிதலின் கண்படில் உண்டி வினை இன்மையின் உணர்த்த உணர்தலின் மாயா இயந்திர தனுவினுள் ஆன்மா இந்த நூற்பா என்ன சொல்லுகிறது அப்படியே கீழே கொடுத்துருக்குறாங்க. என் நுதலிற்றோ எனின் ஆன்ம பிரகாசம் உணர்த்துதல் நுதலிற்று. இந்த நூற்பா என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டால், ஆன்ம பிரகாசம் உணர்த்துதல் நுதலிற்று. ஆன்ம பிரகாசம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது தான் கீழே அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆன்மாவை பற்றிய விளக்கத்தை கூறுதலின் நூற்பாவின் பொருளாகும். ஆன்மான்னு ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொல்வது நூற்பாவின் கருத்து. இந்த ஆன்மா பிரகாசத்தை ரெண்டு வகையாக சொல்லலாம். இரண்டு வகையாக கூறப்பெறும். ஒன்று ஆன்மா உண்டு என்று உணர்தல், இரண்டாவது ஆன்மாவின் இலக்கணம் உணர்தல். முதல்ல அந்த பொருள் உண்டுன்னு சொல்லணும், அப்புறம் அந்த பொருளுக்கான இலக்கணம் சொல்லணும். எனவே ரெண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். அப்படி ரெண்டாக பிரிக்கப்பட்ட நிலையில் அந்த இலக்கணம் என்று வரும்போது ரெண்டாக பிரிச்சுக்கிட்டோம். பொது இலக்கணம், சிறப்பு இலக்கணம். ஆன்மாவின் பொது இலக்கணம் அடுத்த நூற்பாவில் இருக்கிறது. ஆன்மாவின் சிறப்பு இலக்கணம் ஆறாம் நூற்பாவில் ஏழாம் நூற்பாவில் இருக்கிறது. எனவே இப்போ ஆன்மாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் மூன்றாம் நூற்பாவில் ஆன்மா உண்டு என்றும், நாலாம் நூற்பாவில் ஆன்மாவின் இலக்கணம் என்பதும், ஏழாம் நூற்பாவில் சிறப்பிலக்கணம் என்றும் மூன்று இடங்களில் ஆன்மாவை பற்றி செய்திகள் இருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதான் இங்கே கொடுத்துருக்கிறார். எனவே ஆன்மாவின் இலக்கணம் உணர்தல் மூன்றாம் நூற்பாவில் ஆன்மா உண்டு என்று கூறப்பெறுகிறது. நான்கு ஏழாம் நூற்பாக்களில் ஆன்மாவின் இலக்கணம் கூறப்பெறுகின்றார். அங்கே அந்த நாலு ஏழுங்கும்போது நாலில் பொது இலக்கணம், ஏழாம் நூற்பாவில் சிறப்பிலக்கணம் என்று நீங்கள் குறித்து வைத்து கொள்ளலாம். ரெண்டு வகையாக சொல்லப்பெறுகிறது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இனி இந்த நூற்பாவில் செய்தி என்ன இருக்கிறது அப்படிங்கிறத அப்படியே கொடுக்குறாரு. ஏழு செய்தி இருக்கிறது. ஏழுக்கும் மறுப்பு சொல்ல போகிறார். அந்த மறுப்பை சொல்லி எது உள்ளதோ அதையும் சொல்ல போகிறார். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய கருத்து. எனவே முதல் பகுதி பாருங்கள். இந்த நூற்பாவில் இதை பொருள் செய்தல் என்ற வகையில் தமிழ் இலக்கணத்தில் நமக்கு ஒரு செய்யுள் படித்தோம்னா அந்த செய்யுளை எப்படி பொருள் காணுதல் என்பதற்கு பல வகை கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து கொண்டு கூட்டி பொருள் காணுதல்னு ஒரு முறை இருக்கிறது. ஒரு சொல் இருக்கும், அந்த சொல்லை ஒரு குறிப்பிட்ட ஒவ்வொரு தொடர்லையும் கொண்டு கொண்டு போய் கூட்டி பொருள் காணுதல் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு வகை நிரல் நிறையாக அப்படியே பாட்டு எந்த போக்கில் இருக்குதோ அந்த போக்கிலேயே கண்டு பொருள் காண்பது. சில பாட்டு கடைசி வரியை கொண்டாந்து முன்னாடி வைத்து கொண்டு பொருள் காணணும், அல்லது இடையில ஒரு வரியிலிருந்து பொருள் காணும். இப்படியெல்லாம் அந்த பொருள் காணுதலுக்கென்று ஒரு முறை வைத்திருக்கிறது. இதெல்லாம் இலக்கண நூல்லே கொடுத்துட்டாங்க. அது மாதிரி இந்த நூற்பாவை பொறுத்தவரை இது பொருள் எப்படி காணலாம் அப்படின்னு கேட்டால், பூட்டு விற்பொருள்கோள் முறையில் பொருள் காணணும் அப்படின்னு இலக்கணம் இதுக்கு. அது என்ன பூட்டு விற்பொருள்கோள் அப்படின்னு கேட்டால், வில் இருக்கிறது, அதில் அம்பை எடுத்து வில்லை எய்ய வேண்டும், அம்பு எய்யணும்னு சொன்னால் அந்த வில் வளையணும். வளைவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் நான் என்கிற கயிற்றால் கட்டப்பட்டிருக்கும். அந்த அம்பை எடுத்துக்கொண்டு அப்படி இழுத்தீங்கன்னா அது வளைஞ்சு கொடுக்கும். அந்த வளைந்து கொடுப்பதில் தான் அந்த அம்பு செல்வதற்கான வேகத்தை அது கொடுக்குது. அப்போ ரெண்டு முனை இருக்குது பாருங்கள், நுனி என்று சொல்லக்கூடிய இரண்டையும் இணைப்பதற்கு ஒரு நான் இருக்கிறது. அந்த நான் இருந்தால் தான் அம்பு இலக்கை நோக்கி போகும். நான் அறுபட்டு விட்டால் அம்பு போய் சேராது. அது மாதிரி ஒரு செய்யுள்ள முதல் சொல்லும் அல்லது கடைசி சொல்லையும் இணைத்து அந்த செய்யுள் முழுக்க காணுகிற பொருள் முறைக்கு பெயர் பூட்டுவிற் பொருள்கோள் என்று பெயர். அப்போ இந்த நூற்பாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி பொருள் காணணும் அப்படின்னு கேட்டால் கடைசி சொல்ல எடுத்துக்கொள்ளணும். ஆன்மா, அதில் உளது அப்படிங்கிற சொல்லு முதல் சொல். இப்போ ஆன்மா உளது, இதுதான் இப்போ மு கடைசி சொல்லையும் முதல் சொல்லையும் இணைத்து கொண்டதில் நமக்கு கிடைக்கக்கூடிய தொடர். அப்படி இந்த தொடரை வைத்து கொண்டு இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஏழு கூறுலையும் பொருத்தணும். எப்படி பொருத்துறது? இலது என்றலின் ஆன்மா உளது. இலது என்றலின் முதல், ஏன்னா உளது வந்து முதல்ல எடுத்துக்கிட்டோம், அதை கொண்டாந்து ஆன்மாவோட சேர்த்தியாச்சு. எனவே ஆன்மா உளதுன்னு எடுத்துக்கிட்டோம். முதல் சொல்லையும் கடைசி சொல்லையும் இணைச்சாச்சு, அது ஆன்மா உளதுன்னு எடுத்தாச்சு. இப்போ மீதி இருக்கிற தொடர் என்ன? இலது என்றலின். அப்போ எப்படி இருக்குன்னா இலது என்றலின் ஆன்மா உளது. இது முதல் செய்தி. இரண்டாவது, எனதுடல் என்றலின் ஆன்மா உளது. இது ரெண்டாவது. மூன்றாவது, ஐம்புலன் ஒடுக்கம் அறிதலின் இருக்கு பாருங்க. அதை நம்ம என்ன பண்ணோம்? ஐம்புலன் அறிதலின் அப்படின்னு தனியாக எடுத்துக்கொள்ளணும். ஒடுக்கம் அறிதலின் என்று எடுத்துக்கொள்ளணும். இது இதுவும் பொருள் செய்கிற முறை தான். இப்போ ஒரு தொடர் இருக்கிறது, அந்த தொடரில் இப்போ இந்த இப்போ இதையே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐம்புலன் ஒடுக்கம் அறிதலின், இது வந்து செய்யுள் நோக்கில் அப்படி தொடர்ச்சியாக கொடுத்துட்டார். இதை எப்படி கொடுத்துருக்கலாம்? ஐம்புலன் அறிதலின் ஒடுக்கம் அறிதலின் அப்படின்னு கொடுக்கணும். ஆனால் யாப்பிலக்கணம் பொருந்தாது. அதனால் என்ன ஐம்புலன் ஒடுக்கம் அறிதலின் கொடுத்துட்டார். இப்போ நீங்கள் பொருள் செய்யும்போது ஐம்புலன் அறிதலின் ஒடுக்கம் அறிதலின் எடுத்துக்கொள்ளணும்.
இதான் அடிப்படைங்க. இப்போ இது மாதிரி பொருள் செய்வது என்பது நம்ம இது நம்ம ஒன்றும் தனியாக இல்லை. நம்ம திருமுறைகளை படித்து அதுக்கான உரைகளை படிக்க தொடங்குனீங்கன்னா அங்கங்கே அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. ஓ, இது இப்படி பொருள் காண்டிருக்கிறாங்க, இப்படி பொருள் காணலாம் போல இருக்குது, இந்த சொல்லை அங்கே போட்டு பொருள் காணலாம், ஒரு சொல்லை முன்னே போட்டு காண்பது, பின்னே வைத்து பொருள் காண்பது, இதுபோல் நிறைய பாடல்கள் நமக்கு இருக்கின்றன. அந்த வகையில் ஐம்புலன் அறிதலின் ஆன்மா உளது, ஒடுக்கம் அறிதலின் ஆன்மா உளது, உணர்கண்படில் உண்டி வினை இன்மையின் ஆன்மா உளது, உணர்த்த உணதலின் ஆன்மா உளது, மாயா இயந்திர தனுவினில் ஆன்மா உளது. இதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டார்.